ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான மிக மிக முக்கியமான செய்தி. ஆசிரியர்கள் சங்கம் எடுத்த திடீர் முடிவு, ரெண்டு முக்கிய அறிவிப்புகள் அப்படிங்கிற தலைப்பில் மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியே இருக்குது. அது என்னங்கிறத முழுசாக அந்த வீடியோவில் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஜாக்டோஜியோ 13/3/2025 மீண்டும் ஜாக்டோஜியோவை பேச்சுவார்த்தைக்கு அழைத்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மூன்று குழுக்களாக சுமார் 20 நிமிடம் பேச்சுவார்த்தை நடத்தி பட்ஜெட் நிதிநிலை அறிக்கையில் எங்களது கோரிக்கைகள் குறித்து, உதாரணமாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும், சரண் விடுப்பை மீண்டும் அமுல்படுத்துவது, தொகுப்பூதிய ஊழியர்களை காலமுறை ஊதியத்தில் நடைமுறைப்படுத்துவது, ஆசிரியர்களுக்கான பதவி உயர்வுகள், ஊதிய முரண்பாடுகளை களைவது மற்றும் காலி பணியிடங்களை நிரப்புவது உள்ளிட்ட 10 அம்ச கோரிக்கைகள் குறித்து தெளிவாக பேசி நம்பிக்கை அளித்தார். ஆகவே நடப்பு பட்ஜெட்டில் 12 லட்சம் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அரசு பணியாளர்களின் கோரிக்கைகள் நிறைவேறும் என எதிர்பார்த்து காத்திருந்தோம். ஆனால் 2025 டு 2026 பட்ஜெட் அறிவிப்பில் எங்கள் எதிர்பார்ப்புகள் ஏமாற்றமானது, எங்கள் கோரிக்கைகள் கேள்விக்குறியானது. ஆகவே 14/3/2025 நடைபெற்ற மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் கூட்டத்தில் லட்சக்கணக்கான அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அரசு பணியாளர்களின் உணர்வு மட்டத்தை அறிந்து 23/3/2025 அன்று மாவட்ட தலைநகரங்களில் உண்ணாவிரதம் நடவடிக்கைக்கு செல்வதென்ற முடிவு, அதாவது முடிவாற்றப்பட்டது. அப்போராட்டத்தில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அரசு பணியாளர்கள் தமிழகம் முழுவதும் 2 லட்சத்துக்கும் மேலாக எழுச்சிகரமாக பங்கேற்று தங்களது கோபத்தை வெளிப்படுத்தியுள்ளன. அதன் அடிப்படையில் இன்று 8/4/2025 நடைபெற்ற மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் கூட்டத்தில் விரிவாக விவாதிக்கப்பட்டு கீழ்க்கண்ட முடிவுகள் எடுக்கப்பட்டது. ஃபர்ஸ்ட் முடிவு என்னென்னு பார்த்தீங்கன்னா, 22/4/2025 அன்று மாவட்ட தலைநகரங்களில் கோரிக்கை பேரணி நடத்திட முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இன்னொரு முடிவு, ரெண்டாவது முடிவு, 24/5/2025 அன்று அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் கோரிக்கை மாநாடு நடத்திட முடிவெடுக்கப்பட்டுள்ளது. இந்த ரெண்டு முடிவுகள் எடுத்திருக்காங்க. மேலும் இது மாதிரி டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களுக்கு நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.